அஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே டெய்லி காலையில் எந்திரிக்கும் போது இந்த மூணு விஷயம் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு நீங்கள் பாருங்கள் இந்த மூணும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த உலகமே கிடச்சதுக்கு சமங்காது ஏன்னா அவ்வளோ முக்கியமானது அந்த மூணும் ஆனால் துரதிர்ஷ்டம் நம்மளில் பல பேருக்கு அந்த மூணில் ஏதாவது ஒன்று இருக்கிறதே பெருசாக இருக்குது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ரசூலுல்லாயி சல்லதாசுன்னு சொன்னாங்க இந்த மூணும் யாரிடத்தில் இருக்கிறதோ கன்னம்மா ஹெய்ஸத் ரகுத் துன்யா இந்த உலகமே அவருக்கு சுருட்டி வாரி கொடுக்கப்பட்டதற்கு சமம் அந்த மூணு அப்படின்னாங்க சொல்லல்லா சொல்லம் என்ன அந்த மூணு இல்லைன்னா அதை உருவாக்கிக்குவோம் அதை எப்படி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் டெய்லி பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தான் நான் இந்த காணொடியை சொல்ல போகிறேன் முழுமையாக இதை பாருங்கள் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன் பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் சொன்னாங்க புகாரி ஷெரீஃபில் இந்த அதிகம் வந்திருக்கிறது எவர் ஒருவர் காலையில் எழுந்திருக்கிற போது ஆமினன் ஃபி பிஹி அவர் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் எந்த அச்சமும் இல்லாமல் நிம்மதியாக எழுந்திருக்கிறார் தன்னை பற்றியும் எந்த பயமும் இல்லை த குடும்பத்துக்கும் எதுவும் ஆயிரும் அப்படின்னு பயம் இல்லை நிறைய பேர் காலில் எஞ்சிக்கும் போதே பயப்படுறாங்களே கடங்காரம் வந்து தொலைஞ்சிருவானோ நம்ம வாங்கினோமே அதை கொடுக்க வேண்டி தருமே அவனுக்கு என்ன பதில் சொல்லப்போறோம்னு தெரியல இன்னைக்கு இவன் வந்தால் இவனுக்கு என்ன பண்ண பதில் சொல்லப்படுறேன்னு தெரியலையே ஜாமான வாங்கி வச்சு வச்சிருக்கமே அதுக்கு வந்து அவன் கேட்டானா என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு அச்சத்தோடே தினசரி காலையை அடையக்கூடிய சூழல் நம்மிலேசில இருக்கு இருக்கிறது ரசூலுல்லா சொன்னார்கள் எவர் காலை அடையும் பொழுது தன்னை பற்றி தன் குடும்பத்தை பற்றி எந்த பயமும் இல்லாமல் எழுகிறார் ஃபஸ்ட் ஒன் அதை உருவாக்கிக்கிறதுக்கு நம்ம மனசில் உறுதியான திடமான எண்ணத்தை கொள்ள கொள்ள வேண்டும் ரெண்டாவது ரசூல்லா சொன்னாங்க முஹாஃபன்ஃபி ஜசதிஹி அவர் உடம்பிலே எந்த பிரச்சனையும் இல்லை ஆரோக்கியமாக இருக்கிறார் அவர் உடம்புல எந்த சங்கடமும் இல்லை காலில் எந்திரிச்சாரு ராகத்தான முறையில் அவருடைய சுய தேவைகள் நிறைவேறியது உடல் சார்ந்த எந்த பிரச்சனையும் இல்லை என்னடா இது காலையிலே இப்படி வலிக்குத அங்கிட்டு வலிக்குத இங்கிட்டு வலிக்குத லைட்டாக இடது கை வலிக்கிற மாதிரி இருக்குத முட்டுக்கால் இப்படி வலிக்குத முதுகு இப்படி வலிக்குத என்று எதையாவது நினைத்து ஆரோக்கியக்கேடை நினைத்து ஒரு விதமான இறுக்கத்தோடே காலையை அடைவது உள்ளபடியே ஒரு தான் ஆரோக்கியம் என்பது இன்றைய காலகட்டத்தில் கிடைக்கப்பெறாத ஒரு பொருளாக மாறி இருக்குது எனவே அள்ளாட்டு அதிகமாக ஆரோக்கியத்தை கேட்கணும் எல்லாம் எனக்கு உடல் சைதை கொடு நீ அவ்வளவு தா இவ்வளவு தா இம்பிட்டு தான் அம்பிட்டு தா அம்பிட்டு அங்கிட்டு தா இங்கிட்டு காரத்தா இதெல்லாம் ரெண்டாம் கட்ச பட்சம் தான் இது எல்லாத்தையும் அனுபவிக்கேனா எனக்கு ஆரோக்கியம் வேணும் எனக்கு உடலில் வெளித்தோற்றத்திலும் சரி என்னுடைய உள் உறுப்புகளும் சரி சரியாக இயங்கணும் ஒன்றும் இல்லைங்க போகக்கூடிய யூரின் எங்காவது ஒரு இடத்துல பிளாக் ஆகிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம் எவ்வளோ சிரமப்படுறோம் ஒரு நாள் யூரின் போகிறதுல நாலு டைம் போய்கிட்டு இருந்த நாம அந்த நாலு ரெண்டாக மாறிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் வருது பாத்ரூம் சரியாக இருக்கிறோம் மலம் கழிக்க வேண்டிய தேவை சரியாக போய்கிட்டு இருக்குது ஆனால் ஒரு நாள் போகாட்டி எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் வேதனையையும் ஒரு விதமான இருக்கத்தையும் அனுபவிக்கிறோம் அல்லாட்டை கேட்கணும் யா அந்த ஆரோக்கியத்தை கொடு ஆரோக்கியமான வா அதுக்கு அடுத்து எல்லாத்தையும் தான் முதல்ல எனக்கு ஆரோக்கியத்தை கொடு எனவே தான் ரசூல் சொன்னாங்க ஈமானுக்கு பிறகு ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய சொத்து என்னென்னா ஆரோக்கியமான வாழ்வு தான் நாங்கள் ரசூல்லா இன்றைக்கி அதை தான் எழுந்திருக்கோம் அல்லாட்டை ஆரோக்கியத்தை கேட்கணும் அப்போது காலையில் எழுந்திருக்கிற பொழுது அவரை பற்றியோ அவர் குடும்பத்தை பற்றியோ எந்த அச்சமும் இல்லை நிம்மதியாக ரிலாக்ஸாக காலையில் எழுந்திருக்கிறாரு ரெண்டாவது அவட உடல் சார்ந்த எந்த பிரச்சனையும் இல்லை ஆரோக்கியமாக இருக்கிறாரு மூணாவது ரசூல்லா சொன்னாங்க நல்லா கவனிங்க இந்த ஹூ கூத்து யோமிகி அன்னைக்கான தேவைக்கு என்ன ரிசுக்கோ அது அவற்றை இருக்குது அன்னைய பொழுத கழிக்கிறதுக்கு அன்னைய பொழுத சாப்பிட்றதுக்கு அன்னைக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அவர் கையிலே கொஞ்சம் பணம் இருக்கிறது காசு இருக்கிறது அதை வைத்து அவர் தேவையும் அவர் குடும்பத்தினுடைய தேவையும் நிறைவேற்றுக்கொள்வார் நாளைக்கு என்ன அது நாளைக்கு பிறந்தால் அல்லா தருவான் அடுத்த மாதம் என்ன பண்ணுறது அது அடுத்த மாதம் வரும்பொழுது அல்லா கொடுப்பான் அடுத்த வருஷத்தில் பிள்ளை கல்யாணம் இருக்க அது அந்த நேரத்தில் அல்லா பார்த்து எல்லாம் செய்வான் அதை பற்றிலாம் எந்த கவனையும் இல்லை இன்னைக்கு நான் பொழுதை கழிக்கிறதுக்கு என் கையில் அல்லா கொஞ்சம் கொடுத்துருக்குறான் அதை வைத்து என் தேவையையும் பூர்த்தி செய்வேன் அளவு கடந்து செலவழிக்க மாட்டேன் அதே நேரத்தில் என் தேவையையும் பூர்த்தி செய்வேன் என் குடும்பத்தினுடைய தேவையும் பூர்த்தி செய்வேன் நாங்கள் கொஞ்சம் வயிறை பசியை கொள்வதற்கு சாப்பிட்டுக் கொள்வோம் அவ்வளவுதான் எங்கள் இடத்துல இருக்கிறது என்ற நிலையில் ஒருவர் காலையை அடைந்தார் நபிகள் சொன்னார்கள் இந்த மூணும் ஒருவருக்கு தினசரி கிடைத்ததென்றால் அவர் எவ்வளவு பெரிய பாக்கியவான் தெரியுமா துன்யா இந்த உலகமே சுருட்டி வாரி அவர் கையில் கொடுக்கப்பட்ட மாதிரி நாங்கள் ரசோ ஆமாங்க பகை இல்லாத வாழ்வு பெரிய வாழ்வு தானே பகை இல்லாத வெறுப்பு இல்லாத வாழ்வு தான் முதல்ல கேட்குறாங்க ரசூல்லா ரெண்டாவது நோய் இல்லாத வாழ்வு பெரிய வாழ்வு தானே அதுதான் ரெண்டாவது சொல்றாங்க ஃபர்ஸ்ட் சொல்றாங்க பகை இல்லாத வாழ்வு ரெண்டாவது இல்லாத வாழ்வு மூணாவது பசி இல்லாத வாழ்வு இதை விட வேற உலகத்தில் என்ன வேணும் பகை இருக்கக்கூடாது நோய் இருக்கக்கூடாது பசி இருக்கக்கூடாது இதை விட பெஸ்ட்டான லைஃப் யாருக்கு கிடைக்கும் ஆனால் இன்னைக்கு பாருங்கள் கொஞ்சம் நீங்கள் எல்லாருமே அனலைஸ் பண்ணி பாருங்கள் இதில் ஏதாவது ரெண்ட கையில் வச்சுட்டே தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் ஒன்று ஏதாவது பகையோடு இருக்கும் அல்லது நம்ம பசியில் சில நேரங்களில் இருக்கிறோம் அது ரொம்ப குறைவு வச்சுக்கோங்களேன் அல்லது நோயோடே இருக்கிறோம் இது ரெண்டும் இது ரெண்டும் இல்லாட்டியும் பசியோடு இருக்கக்கூடிய சூழல் இருக்குது இந்த மூணுமே ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த உலகத்தில் அதை விட பெருசு வேற என்ன இருக்குது எனவே தான் ரசூல் சொன்னாங்க மொத்தத்தையும் வாரி சுருட்டி இந்த உலகத்தையே அவர் கையில் கொடுத்த மாதிரி அர்த்தம் என்று பெருமானா சல்லல்ல அலிசன் சொன்னார்கள் எனவே பகையில்லாத வாழ்வை ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்க வேண்டும் நோயில்லாத வாழ்வை ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்க வேண்டும் அதே போன்று பசி இல்லாத வாழ்வை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும் என்றால் வல்ல அல்லாவிடத்தில் அதிகம் துவா செய்ய வேண்டும் குறிப்பாக இது ஷாபானுடைய மாதம் ரமதான் வர இருக்கிறது யா அல்லாஹ் அடுத்த வருடமும் சரி இந்த வருடமும் சரி இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய இந்த ஷாபானும் சரி எல்லா நாட்களிலும் எங்களுக்கு இந்த மூன்றையும் கொடுத்து எங்களை மென்மேலும் பலப்படுத்துவாயாக என்று நாம் துவா செய்ய கனமைப்பட்டிருக்கிறோம் வல்லல்லாம் அப்படிப்பட்ட சிறந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக வஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்